ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் அப்பனை அலட்சியம் செய்துவிடாதே என் தங்கமே. உனக்காக உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். என்னை அவமதித்தும் விடாதே என் குழந்தையே. இதை உடனே முழுமையாக கேட்டு தெரிந்து கொள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட உன் துணை பெரும் ஆபத்தில் சிக்கிக்கொண்டு இருக்கின்றார் என் தங்கமே. இதிலிருந்து அவரை காப்பாற்ற முடியுமா என்று நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை நிச்சயமாக வேறு ஒரு உறவிற்கு அடிமையாகி விட்டதை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்று இந்த அப்பன் நான் அறிகின்றேன் என் தங்கமே. உன்னை விட்ட அடுத்த கணம் அவர் இன்னொருவரை தேடிவிட்டாரே என்ற உன்னுடைய ஆழ்மன வருத்தத்தை உன் அப்பன் புரிந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. என் குழந்தையின் மனதின் மாறுதலுக்காக உன் அப்பன் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. அதனால் அவர்கள் யாருமே உன்னுடைய துணைக்கு உண்மையாக இல்லை பிள்ளையே. அவர்கள் அனைவருமே உன் துணையின் பணத்திற்காகவும் உன் துணையின் பணத்தை எதிர்பார்த்துதான் அவர்கள் அங்கு இருக்கின்றார்கள் என் தங்கமே. உன் துணையின் குணத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் அவர்கள் என் தங்கமே. அவர்கள் அவரை பயன்படுத்தி கொண்டு போய்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை என் குழந்தையே. உன்னுடைய துணைக்கு இது சுத்தமாக புரிவது இல்லை என் தங்கமே. அவரின் பணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்பது அவர் மண்டையில் ஏறுவது போல தெரியவும் இல்லை என் தங்கமே. இத்தனை நாட்களாக உன்னை இத்தனை நாட்களாக உன்னை அவமதித்து பேசிக்கொண்டு இருந்தார். இப்பொழுதுதான் அவருக்கு புத்தி வந்திருக்கின்றது. இப்பொழுதும் அப்படி கோபப்பட்டு அப்படி சண்டை போட்டு கொண்டிருந்தால் இதுவும் கைமீறி போய்விடுமே என்ற பயம் வந்துவிட்டது என் தங்கமே. அதனால்தான் அவரும் கம்மென்று இருந்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. ஆனால் கையும் களவுமாக அவரிடத்திலும் சென்று வழியே போய் மாட்டிக்கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. மீண்டும் வர முடியாத அளவிற்கு மாட்டிக்கொண்டிருக்கின்றார் அவர் என் குழந்தையே. ஆனால் இதிலிருந்து நீ சொன்னால் மட்டுமே நான் அவரை காப்பாற்ற நினைப்பேனோ தவிர அவரை நான் காப்பாற்றி விடுவேன் என்று நீ நினைத்து விடாதே என் தங்கமே. ஏனென்றால் என் பிள்ளைக்கு அவர் தந்த கவலைகளும் காயங்களும் கஷ்டங்களும் கொஞ்ச நஞ்சம் கிடையாது என்பது நான் அறிந்தேன் என் தங்கமே. அவ்வளவு வழிகளை பார்த்துவிட்ட போதிலும் என்னுடைய பிள்ளை வேதனையிலே இப்பொழுது இருக்கின்றதே என்பதை பார்க்க இந்த அப்பன் மனம் கலங்குகின்றது என் தங்கமே. என்னையே நம்பி இருக்கும் உனக்கு நான் என்றும் தீங்கு நினைக்க மாட்டேன். உன்னை தவறான வழியில் விட்டுவிட மாட்டேன். உனக்காக செய்வதை உனக்கு பிடிக்காதது மாதிரி எதையும் செய்து விட மாட்டேன் என் தங்கமே. அப்படி இருக்கையில் என் குழந்தையின் முடிவு என்னவென்று சொன்னால் மட்டுமே உன் துணையை அங்கிருந்து காப்பாற்றி விடுவேன். இல்லையென்றால் அவர் அதிலேயே மாட்டி நீ அனுபவித்த அதே கஷ்டங்களையும் காயங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து போகட்டும் என்று விட்டு விடுவேன் என் தங்கமே. ஏனென்றால் என் குழந்தையின் சந்தோஷம் என்றுமே என்னுடைய சந்தோஷம் அன்ப என்பதால் தான் என் தங்கமே. எத்தனை முறை நீ என்னிடம் கேட்டு இருக்கின்றாய், நான் எவ்வளவோ பூஜைகளை செய்து உனக்காக இருக்கின்றேன், ஆனால் எனக்கு செய்வதோ ஏனோ ஏருக்கு மாறானதாகவே இருக்கிறதே என்று நீ என்னிடம் கேட்டு இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. உன் தலையில் எழுதப்பட்ட விதியில் அப்படி இருக்கின்றது. நீ செய்த பூஜைக்கான பலனாக உன் அப்பன் அனைத்தையும் தர முடிவெடுத்து விட்டேன் என் தங்கமே. எவ்வளவு புண்ணியங்களை சேர்த்தேன், இன்னும் எனக்கு நன்மைகள் நடக்கவில்லையே என்று எத்தனையோ முறை நீயும் என் சன்னதியின் முன் நின்று என்னை பார்த்து கேட்டிருக்கின்றாய், மனதிற்குள் கேட்டிருக்கின்றாய், நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றாய் என் தங்கமே. நீ செய்த பூஜைகள், விரதங்கள், கோவிலுக்கு வந்து தரிசனங்கள், அன்னதானங்கள், விரதங்கள், இது போல இன்னும் பல விஷயங்களை நீ எனக்காக செய்து இருக்கின்றாய். அதுவெல்லாம் விரைவில் உனக்கென்று பலனை தரும் என் தங்கமே. அவையெல்லாம் சற்று கர்ம பலன்களை குறைத்து புண்ணியத்தை புண்ணிய பலனாக மாற்றி இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை செயல்பட ஆரம்பித்து விட்டது என் தங்கமே. உன் துன்பங்கள் அனைத்தும் இன்பங்களாக மாறும் காலம் வந்துவிட்டது. உன் அப்பன் அருள் என்றும் உன் வாழ்க்கையில் ஒளிவிட உன் அப்பன் வழி செய்து இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு நடந்த காயங்களும் கண்ணீரும் இன்றுடன் முடிந்து போய் நாளை விடியல் உனக்கு நன்றாக இருக்க உன் அப்பனை மனதார பிரார்த்தித்துக்கொள் என் தங்கமே. எல்லாம் சட்டென்று மாறும் என்று நினைத்து விடாதே. வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை மட்டுமே உடனே மாற்றித்தர முடியும். அனைத்து விஷயங்களும் ஒன்றாக மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. ஒன்றொன்றாக உனக்கு நன்மைகளை செய்து கொடுப்பது இந்த அப்பன் கடமை என் குழந்தையே. நீ செய்த தவறுகளையும் மன்னித்து உனக்கு புண்ணிய பலனாக்கி கொடுத்திருக்கின்றேன் என் தங்கமே. உன் துணையின் மனம் மாறி இருக்கின்றது அல்லவா? இப்பொழுது அவருக்கும் இப்பொழுதுதான் புத்தி வந்திருக்கின்றது. யார் நம்மிடம் எப்படி பழகின்றார்கள், யார் நம்மிடம் எதற்காக பழகி கொண்டிருக்கின்றார்கள் என்பது உன் துணையின் புத்திக்கு இப்பொழுதுதான் எட்டி இருக்கின்றது என் தங்கமே. அவரும் கூடிய விரைவில் உன் துணை ஒரு நல்ல மனிதனாக உன்னிடம்தான் ஒப்படைப்பேன் என் தங்கமே. ஒரு புதிய உறவு மாறி உன் துணையுடன் நீ புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்கினால் சந்தோஷம் என் தங்கமே. உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் வளமாகவும் இருக்கவே உன் அப்பன் அனுதினமும் பாடுபடுகின்றேன் என் தங்கமே. மனிதர்களின் மனம் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு மாறி யோசித்து கொண்டு ஒன்று ஒன்றாக தேடிக்கொண்டே இருக்கின்றது. அனைத்திற்கும் பதில் கொடுக்க முடியவில்லை என் தங்கமே. ஆனால் நிச்சயம் நிரந்தரம் பதில் கொடுப்பது இந்த அப்பனாகவே இருப்பேன் என் தங்கமே. இது நடக்கும் நேரத்தில் உன் அப்பன் உன் மனதில் வந்து நிற்பேன் என் தங்கமே. நீயே யோசிப்பாய், என் அப்பன் சொன்னதை நிறைவேற்றி விட்டானே என்று நீயே ஆனந்த கண்ணீர் மூழ்குவாய் என் தங்கமே. நான் அதை பார்த்து மகிழ்ச்சியாகுவேன் என் தங்கமே. உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். எதை எதையோ நினைத்து கவலை கொள்ளாதே என் குழந்தையே. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளம்.